ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான the water magician season 1 episode 8 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோடில் ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் புரியாத மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் அது கதையில் இருக்கிற மாதிரியே நான் உங்களுக்கு explain பண்ணுறேன். அண்ட் இந்த ஒரு விஷயம் ஒரே டைம் லைனில் தான் நடக்குதா அப்படிங்கிறத நமக்கு எக்ஸாக்டாக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the water magician season 1 episode 8. இப்போ அந்த நட்டாலியாங்கிற பொண்ணை தான் காமிக்கிறாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து நம்ம ஹீரோவை தேடி தான் வந்திருக்கா.
க
லைப்ரரியில் இருக்கா நம்ம ரோமேட் சொல்லவும் லைப்ரரி எங்கே இருக்குது அப்படின்னு வா கேட்குறா. என்னாச்சு நட்டாலியா ஏன் அப்படி ஓடி வரேன்னு கேட்டா அபல் அவனுக்கு பிரச்சனை அப்படின்னு வா சொல்லுவோம். மூவ் ஆகிக்கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஃபாஸ்ட்டாக அவளை கொண்டு போயிட்டு நட்டாலியா explain பண்ணவும் சரி நீ ஏன் ஏன்ட்ட வந்தேன்னு கேட்டா அபல் தான் உங்ககிட்ட வர சொன்னா அப்படின்னு வா சொல்றா.
க
சரி ஓகே கவலைப்படாத நான் டஞ்சனுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ போகும்போது பார்த்தா உள்ள வரக்கூடாது அப்படின்னு செக்யூரிட்டிஸ் தடுக்கிறாங்க. ஐஸ் வாலை போட்டு மறைச்சிட்டு நம்ம ஹீரோ அசால்ட்டாக உள்ள போகிறான். 40th floor வரைக்கும்லாம் ஸ்ட்ரைட்டாக போனால் டைம் ஆயிரும். வாட்டர் ஜெட்டை வச்சு ஓட்டையை போட்டே நம்ம ஹீரோ டேரெக்டாக 40th லேயருக்கு வந்துட்டான். நம்ம ஹீரோ வந்துட்டு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருக்கான். அந்த டீமன் பிரின்ஸ் செம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்தா அசால்ட்டாக நம்ம ஹீரோ அதோட தலையவே வெட்டியிருந்தான். என்னடா பண்ண இவ்வளோ அசால்ட்டாக முடிச்சிட்டான்னு நான் அபல் பார்க்குறேன். பட் அது திரும்ப தூக்கி தலையை வச்சுட்டு ஈஸியாக ரீஜென்ரேட் ஆயிருது. ஸோ உனக்கு ரீஜென்ரேஷன் பவர் இருக்கு, அப்போ டீமன் லார்டு இதோட ஸ்ட்ராங்காக இருப்பானா?
சரி
சரிவா ரீஜென்ரேஷனை செக் பண்ணி பார்த்துருமா நம்ம ஹீரோ வந்துட்டு 256 வாட்டர் ஜெட்டுன்னு சொல்லவும் அதை துண்டு துண்டா வெட்டி அதோட கோரே டெஸ்ட்ராய் ஆயிருது. இப்போ அந்த டீமன் பிரின்ஸும் இறந்து போகுது. ரியோ அது மேஜிக் ஸ்டோனை நீ உடச்சிட்டியா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லவும் தேங்க்ஸுக்கு பதிலாக டின்னர் வாங்கி தந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஒரு வாரம் நான் அவனுக்கு டின்னர் வாங்கி தரேன் அப்படின்னு அபல் சொல்றான். ரீஹியா தான் வந்து அபலை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கா. நான் தான் ஆத்தர் பராசிஸ் ராயல் மெஜிஷியன்ஸோட பியூரோ ஹெட், ஹெல்ப்புக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு ஆத்தர் வந்து சொல்லவும் நான் டயத்துக்கு வந்து உங்களை காப்பாத்திட்டேன், பட் நிறைய பேரை காப்பாற்ற முடியல நம்ம ஹீரோ வருத்தப்படுறான்.
உங்க
இந்த டெவில்ஸோட ஸ்டோனை வந்து இறந்தவங்க ஃபேமிலிக்கு கொடுக்கலாம்னு அபல் சொல்றான். இதுங்கெல்லாம் டெவில்ஸா நம்ம ஹீரோ கேட்பாமா இப்படி ஒன்று நாங்கள் இதுக்கு முன்னாடி என்கவுண்டர் பண்ணதில்லைன்னு சொல்லவும் அந்த லியனோர்த்தனை ஆக்குமான்னு ஒத்துக்கிட்டா. ஸோ டெவில்ஸ் வர ஆக்குமா வர இதுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
பட்
நம்மளை சுற்றி ஏதோ ஃபீல் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் இப்போ அந்த டீமன் பிரின்ஸ் இறந்தது அப்புறம் அதை நான் ஃபீல் பண்ணல. பட் 39th லேயர்ல ஆட ஒரு விஷயத்தை நான் நோட்டீஸ் பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த டெவில்ஸோட அந்த ஸ்டோன் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இதனால் வர நான் பார்த்ததுல இவ்வளோ டார்க்கான கலரை பார்த்ததில்லன்னு ஆத்தர் சொல்றாரு. டெவில்ஸ் எல்லாம் ரேண்டமான இடத்துக்கு தான் வரும் அண்ட் அதுங்க ஸ்பேஸ் டைம் மேஜிக்கை யூஸ் பண்ணும் அப்படின்னு அவர் explain பண்ணுவோம்.
இப்போ
சம்மந்தமே இல்லாம ஒரு சீனை காமிக்கிறாங்க. அண்ட் இது எந்த டைம் லைன்ல நடக்குதுன்னு நமக்கு தெரியல. ஒரு குரூப் ஆஃப் அட்வென்ச்சரஸ் ஒரு பிளாக் கலர் பாலை வச்சிருக்காங்க. ஏதோ டிஃப்ரெண்டா இருக்குன்னு நோட்டீஸ் பண்ணி தான் நான் இங்க வந்தேன்னு சொல்லுவோம். ஹே டீமன் லார்டு ஒரு ஹீரோவா உன்னை கொல்ல வேண்டியதுதான் என் கடமை அப்படின்னு ஒரு பையன் சொல்றான். எது நான் டீமன் லார்டா? ஓ அந்த பிளாக் பாலை வச்சு நீங்க டீமன் லார்டை சமன் பண்ண ட்ரை பண்ணிருக்கீங்களான்னு கேட்கவும் என் பேரு ரோமன், நான் ஒரு ஹீரோ, டீமன் லார்டை கொல்றது தான் என் டியூட்டின்னு அவன் சொல்லுவோம்.
ஓ
சரி சரி நீ ஹீரோவா அப்படின்னா நீயோ ஹியூமன் தான், அளவுக்கு நீ ஸ்ட்ராங்கா இருப்பல்ல அப்படின்னு போயிட்டு அவ ஃபைட் பண்ணா அசால்ட்டா அவனை தோக்கடிச்சிருந்தா. என்னடா இப்படி ஈஸியில அடி வாங்கிட்ட, நீ என்ன அட்டாக் பண்ண ரெடியா இருந்தால தாராளமா எப்ப வேணா அட்டாக் பண்ணலாம், பட் அதுக்கு முன்னாடி சாக போறவன் ஹீரோ ஃப்ரெண்டை காப்பாத்த போறியா இல்ல ஃபைட் பண்ண போறியான்னு வா கேக்குறா. ஃபைட்டிங் தான் போரிங்கா இருந்துச்சு, அட்லீஸ்ட் வந்ததுக்கு இந்த பிளாக் ஆர்பாச்சும் ஒர்த்தா இருக்கேன்னு அவ அதை எடுத்துக்கிறா. நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் டீமன் லார்ட் கிடையாது, இப்போ இருக்கிற கரண்ட் டீமன் லார்டை மேபி கண்டிப்பா உன்னால தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறேன். பட் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, உங்களை விடவோ ஸ்ட்ராங்கான ஒரு ஹியூமன் இந்த வேர்ல்டில் இருக்கான். அவன் பேர் வந்து ரியோன் தான் நினைக்கிறேன். திரும்ப அவன் கூட ஃபைட் பண்ணா நல்லா இருக்கும்னு வா யோசிக்கவும். அப்போ உண்மையிலேயே நீங்கள் டீமன் லார்டு இல்லையான்னு அந்த ரோமன் கேட்க, ஆமா என் பேர் லியனா, ஹீரோவா இருக்கிறேன்னா ஹியூமன்ஸ்லேயே நீ தான் ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கணும்.
ஹ ஹி
பட் அவன் உன்னை விட 10,000 மடங்கு ஸ்ட்ராங் ஆனவன் சொல்லிட்டு வா கிளம்புறா. இப்போ இங்கே நம்ம ஹீரோவோட டீமை காமிக்கிறாங்க. 39th ஃப்ளோர்ல இவங்களுமே அதே மாதிரி ஒரு பிளாக் கலர் ஆர்பை தான் கண்டுபிடிக்கிறாங்க. பட் அந்த ஆர்பை வந்து பிரேக் ஆகி இருக்குது. இதுல இருந்து ஒரு மேஜிக் சிக்னல் வந்துட்டு இருக்கு. பட் அதை ஸ்டாப் பண்ற மாதிரி என்கிட்ட ஒரு பேக் இருக்கு. ஸோ அந்த எவிடன்ஸை நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆத்தர் அதை அந்த பேக்குள்ள சேஃபா வைக்கிறாரு. Thanks Rio காப்பாத்துனதுக்குன்னு சொல்லவும், ப்ராமிஸை மறந்துடாத, சாப்பாடு வாங்கி தரலையோ, டீமன் லார்டை கட் பண்ணதை விட உன்னை குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிடுவேன் நம்ம ஹீரோ சொல்றேன். அதுலயும் லோன்ல கறி ரைஸ் ஷாப் எங்க இருக்குன்னு சொல்லவே இல்லை நம்ம ஹீரோ கேட்கறேன்.
அதுலேயும்
அது எங்க இருக்குன்னு நான் சொல்றேன், மேபி அங்கேயே கூட உனக்கு ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லவோ சரி நம்ம ஹீரோ ஹாப்பியா வெளியே டஞ்சன்ல இருந்து எல்லாருமே இப்போ சேஃபா வெளியே வந்துருந்தாங்க.
ர
கில் மாஸ்டர் வந்து பார்த்துட்டு நல்ல வேளை அபல் சேஃபா திரும்ப வந்துட்டான், அவன் இல்லைன்னா என்னத்துக்கு ஆயிருக்குமோ அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு, ஆமா ரியோ காட்ஸ் ஒன்று தடுத்தோம் நீ பாட்டு உள்ள போயிருக்கியாமே அப்படின்னு திட்ட ட்ரை பண்ணுவோம். ரியோ டயத்துக்கு வந்ததுனால தான் நாங்கள் இன்னைக்கு உயிரோடயே இருக்கோம்னு ஆல்பர்ட் சொல்றாரு.
தனியா
போய் அதை டீட்டெயிலாக பேசலாம்னு கூட்டிட்டு போகும்போது வந்து உன்னை விசாரிக்கிறான் ரியோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. டெவில்ஸா, அதுவும் 50 அண்ணமா டீமன் பிரின்ஸ் வரியான்னு கேட்கவும், நீங்க அபல் பார்ட்டி கூட போனதுனால தான் உயிரோட வந்தீங்களோ என்னமான்னு கேட்கவும், அபல் இம்ப்ரெசிவ் தான், பட் கொஞ்சம் விட்டு தான் அந்த டீமன் பிரின்ஸ் அவனை கொண்டிருப்பான்.
மேபி
பட் அந்த ரியோங்கிற பையன் தான் கண்ணமைக்கிற செகண்ட்ல அந்த டீமன் பிரின்ஸையும் வந்து கொன்னுட்டான். எங்க இருந்தா அந்த பையனை பிடிச்சிங்கன்னு கேட்கவும், சாரி எனக்கு அது தெரியாது, அபல் தான் அவனை மேலஃபிஷிக் மவுண்டன்ஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்தான்னு சொல்லவும், டீமன் பிரின்ஸ் அண்ட் அதோட ஜெனரல்ஸ் அவன் கண்ணமைக்கிற செகண்ட்ல கொன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒருத்தன் நம்ம எதிர்த்தா நம்ம கண்ட்ரிக்கே ஆபத்து, என்ன ஆனாலும் சரி அவனை எதிர்க்கிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க.
அபல்
நம்ம கண்ட்ரியில இருக்கிற முட்டாள்தனமான நோபல்ஸ் ரியோவை பத்தி தெரிஞ்சா சும்மா இருக்க மாட்டாங்க.
ஸோ
அஃபிஷியல் ரெக்கார்ட்ல ரியோவை பத்தி எதுவும் மென்ஷன் பண்ணாதீங்க, ரியோ நமக்கு எதிரியாக நான் விரும்பலப்பா அப்படின்னு சொல்லி ஆல்பர்ட் சொல்றாரு.
அந்த
நம்ம ஹீரோ இப்போ ரூம்மேட்ஸ் கூட சேர்ந்து அந்த கறி ரைஸ் ஷாப் இருக்கிற இடத்துக்கு ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கான். மத்தவங்களால ஓடுறதுக்கு கீப் அப் பண்ண முடியல. ஃபைனலி நம்ம ஹீரோ ஜஸ்ட் ஸ்மெல்ல வச்சே கடை இந்த பக்கம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிச்சு வந்து பார்த்தா செராவும் அந்த இடத்துல தான் உட்காந்துருக்கா. நம்ம ஹீரோவை பார்த்த உடனே செராவுமே ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. கறியோட ஸ்மெல்ல வச்சு இந்த இடத்துக்கு யதார்த்தமா தான் வந்தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ ஒரு பிளேட் கறி ரைஸ் ஆர்டர் பண்ணவோ செரா இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருக்கா. பட் திரும்பவும் ஆர்டர் பண்றா. இல்ல டேஸ்டா இருக்கோ அதான் திரும்பி ஆர்டர் பண்ணுன்னு சொல்லுவோம். நான் எதுவுமே சொல்லையே நம்ம ஹீரோ கேட்கறேன். எல்லோட ரூம்ல தான் இப்போதைக்கு தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நார்மலான விஷயங்களை பத்தி இவங்க பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அவனை டீராங்கன்னு சொல்லுவான். ஆமா நீ ரொம்ப தான் ஸ்ட்ராங் ஆச்சே, டீராங் கூட இல்லைன்னா எப்படின்னு வா கேட்கவும், நான் ஸ்ட்ராங்கா யாரும் இதுக்கு முன்னாடி இப்படி சொன்னதெல்லாம் நம்ம ஹீரோ சொல்றான். ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நான் ராயல் கேபிட்டலுக்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். லோனோட நைட்ஸ்க்கு நான் ஒரு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லுவோம். ஓ அப்படியா நம்ம ஹீரோ கொஞ்சம் வெக்கப்படுறான். நம்ம வேணா ஒரு மார்க் பேட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னு வா கேட்டுட்டு நம்ம ஹீரோவை ஸ்வாட் ப்ராக்டிஸ்க்கு கூட்டிட்டு போற. நீ ஏதோ மோடு டிசப்பாயின்மெண்டா இருந்த மாதிரி தெரிஞ்சது, ஸோ அந்த ஃபைட் உனக்கு சீரப் பண்ணும் அப்படின்னு வா சொல்றேன். டீமன் பிரின்ஸை ஈஸியா தோக்கடிச்சிட்டோமே நம்ம ஹீரோ சோகத்துல இருந்திருப்பான். ஸோ இந்த ஃபைட் நம்ம ஹீரோக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செராவும் உண்மையிலேயே வேற லெவல்ல நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. பட் அவ அட்டாக்கை டாஷ் பண்ணி ஈஸியா நம்ம ஹீரோ அவளை அட்டாக் பண்ற மாதிரி போகுமோ. பரவாயில்ல ரியோ, நீ அட்டாக்கை டாஷ் பண்ணிட்டுமே இதுக்கு முன்னாடி அதை பண்ணதில்ல.
டியா
சரி அப்ப நான் இன்னும் சீரியஸ் ஆகுறேன்னு ஃபாஸ்ட்டாக வந்து அட்டாக் பண்ணுவோம்.
சம
நம்ம ஹீரோ வந்துட்டு எல்லாத்தையும் தடுக்கிறான்.
பட் நம்ம ஹீரோவோட பிளேடு உடஞ்சிருது. சரி நம்ம ஹீரோவோ சரண்டர் ஆகுறான். வா ரியா, அது உண்மையிலேயே வேற லெவல். அவ வந்து கட்டி பிடிச்சிட்டு ஓ சாரி ஒரு விண்ட் ரோபை யூஸ் பண்றேன், அது போக விண்ட் மேஜிக் யூஸ் பண்ணி தான் ஸ்பீடா மூவான, அதை நீ நார்மலா மேஜிக்கே யூஸ் பண்ணாம தடுத்துட்டியா, நீ வேற லெவல் அப்படின்னு வா சொல்லவும் அதுக்கு என் டீச்சருக்கு தான் thanks சொல்லணும், அவர் தான் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸையே கொடுத்தாருன்னு சொல்லுவோம். ஃபேரி கிங்கா உனக்கு ஃபைட் பண்ண சொல்லி கொடுத்தாருன்னு கேட்கவும் அது ஃபேரி கிங்குன்னு உனக்கு எப்படி தெரியும் நம்ம ஹீரோ கேட்டா, நான் ஒரு half elf half spirit, fairies எல்லாத்துக்குமே ஃபேரி கிங்கோட பொருளை சென்ஸ் பண்ற பவர் இன்டுவிஷனா இருக்கு அப்படின்னு வா சொல்றா. ஃபேரி கிங்க்கு ஒன்று பிடிச்சிருக்கு போல, அதான் மணிக்கு இந்த ரோபை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நல்லா பேசிட்டு இருக்கவும் கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு மேடு வந்து கூப்பிடுற நோபலோட பேரனுக்கு தான் இவ கத்து கொடுக்கறதுக்கு கிளம்புறா.
ஒரு இது
ரியா எனக்கு ரொம்ப முக்கியமானவர், இவரை நல்லா கவனிச்சுக்கோ, வாசல் எங்க இருக்குன்னு காட்டுன்னு சொல்லிட்டு அவ கிளம்புறா. உங்களுக்கு முக்கியமானவரா, அப்ப நல்லா நடந்துக்கணுமே அந்த மேடு கொஞ்சம் பயந்தாப்புல வர. கில் மாஸ்டர் போற வரையில நம்ம ஹீரோவை பார்த்துட்டு வண்டியில ஏத்திக்கிறாரு. நேத்துக்கு நீ அத்தமீறி டஞ்சனுக்குள்ள நுழைஞ்சதுக்கு சரி சரி நர்வஸாலாம் ஆகாத, நடந்தது சொன்னா அவளையும் மத்தவங்களையும் நீ தான் காப்பாத்தினியாமே, என்னதான் இருந்தாலும் டஞ்சன் கார்ட்ஸை நீ இக்னோர் பண்ணிட்டு போனது தப்பு, ஸோ கண்டிப்பா உனக்கு பனிஷ்மெண்ட் உண்டு, ஒரு எஸ்கார்ட் ஜாப் நீ ஏத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும் அவ்வளோதானா, அக்கறை காட்டினதுக்கு ரொம்பவே தேங்க்ஸுங்க நம்ம ஹீரோ சொல்றான். தான் நீ எஸ்கார்ட்டா போற, உன்னோட டெஸ்டினேஷன் போயிட்டு திரும்ப வரணும், போக போற இடம் விட்னஷ் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த எபிசோடை வந்துட்டு ஃபைனல் எபிசோடாக வச்சிருந்துருக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு பெருசாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியோ ஈவன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் அந்த லெவலுக்கோ எந்த ஒரு ஃபைட்டும் வராது. பட் இதுக்கப்புறமே கதையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.